சுப்ரீம் கோர்ட் அதிரடி, குட் பை சொன்ன ஆளுநர், குஷியில் தமிழகம். அதாவது தமிழக ஆளுநர் rn raviக்கு எதிராக தமிழக அரசு தாக்கல் செய்த கூடுதல் மனுவை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றது. அதாவது துணை வேந்தர்கள் நியமனம் தொடர்பாக ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கின் இறுதி விசாரணை அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழகம் ஆகிய ஆறு பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிக்க தமிழ்நாடு அரசு தேர்தல் குழுவை அமைத்தது. யுஜிசி தலைவரையும் சேர்த்து தேர்தல் குழு அமைக்க வேண்டும் என்று ஆளுநர் தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்தினார். அதாவது தமிழக அரசு கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் பதிமூணாம் தேதி யுஜிசி தலைவரை விடுவித்த பிறகு மூன்று உறுப்பினர்களை கொண்டு தேர்தல் குழுவை அமைத்து அரசாணையை வெளியிட்டது. ஆனால் அந்த அரசாணைகளை திரும்ப பெற வேண்டும், யுஜிசி தலைவரை இணைத்து துணைவேந்தர் தேர்தல் குழுவை அரசாணை வெளியிட வேண்டும் என பல்கலைக்கழக வேந்தருக்கு தமிழ்நாடு ஆளுநருமான rn ravi தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார். ஆளுநரின் இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மேலும் இதனிடையே துணை வேந்தர்கள் நியமிப்பதில் ஆளுநர் குறுக்கீடு தொடர்பாக கூடுதல் மனுவை தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்தது. ஆளுநரின் உத்தரவு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் செயல்முறையில் அரசியல் சாசன விதிகளின்படி நடைமுறை உரிமை மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. அரசியல் சாசன விதிகளுக்கும் முரணாகவும் உள்ளது. எனவே தமிழ்நாட்டில் ஆளுநர் அதிகாரம் விவகாரத்தில் மேற்கூறிய விவகாரங்களையும் உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக தற்போது தாக்கல் செய்துள்ள கூடுதல் விவரத்தையும் மனுவையும் ஏற்று உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கையும் வைத்துள்ளது. மேலும் இந்த நிலையில் இந்த மனு நேற்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முன்னதாக புதிய மனு தாக்கல் செய்த தமிழ்நாடு அரசு தரப்பில் வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டினர். வழக்கு விசாரணையை ஒரு வாரம் ஒத்திவைக்க வேண்டும் என்று மத்திய அரசு தரப்பில் கோரிக்கையும் வைக்கப்பட்டது. மேலும் புதிய மனுவை விசாரணைக்கு ஏற்ற நீதிபதிகள் வழக்கின் இறுதி விசாரணையை அடுத்த வாரத்துக்குள் ஒத்திவைத்தனர். இந்த சூழ்நிலையில்தான் சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் இறுதி விசாரணை வந்துள்ளதாகவும் ஒரு தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவலால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.